அடுத்ததாக இந்த கருத்துக்களை தொகுத்து வழங்குவதற்கு இந்த கருத்தரங்கின் தலைமையேற்று நடத்தக்கூடிய அப்துர் ரஹீம் சாஹிப் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
I do like to clarify one misunderstanding. Some misgiving was going on with Jamaat Islami. We tried for our best always, not today, for the last 60 years, continuously, we are trying for our level best to remove the misunderstanding and misgivings about Jamaat Islami and as well as Islam. See, I was imprisoned here. I was imprisoned in the Madras Central Jail for the last, I should say, 19 months continuously. Continuously, 19 months, I was there in the Madras Central Jail. And it was just like a training center for me. मेरे लिए मद्रास सेंट्रल जेल एक तरबियत गाह, हमारी तरबियत का सेंटर। मेरे साथ एजाज अहमद असलम, मेरे साथ जमील भाई, मेरे साथ अब्दुल अलीम, ये तमाम के तमाम फ्रेंड्स मेरे साथ जेल में थे। हम हमेशा इस बात की कि मेरे साथ गोइंका, इंडियन एक्सप्रेस के editor Mister Goenka was also along with me. मैं एक शेर पढ़ता था हमेशा, जिंदा में तो मुझको डाल दिया ऐ हाकिम जिंदा तूने मगर, जिंदा में तो मुझको डाल दिया ऐ हाकिम जिंदा तूने मगर, परवास को मेरी रोक सके ऐसी भी की दीवार उठा। तो मिस्टर गोइंका बोलता था कि इस शेर को पढ़ो, बार बार पढ़ो, और मैं चाहता हूं कि मैं इसको नोट कर लूं। तो मैं गाता था, पढ़ता था। तो मैं कहता हूं हमारी ये मद्रास सेंट्रल जेल एक तरबियत गाह, एक training centre for me and for my Jamaat Islami friends. So that is what is going on there. Mr. Goenka also told me, read it bar bar, always read it. I read it and I exposed that Jamaat Islami was a great Jamaat of India who tries for the level best to remove the misgivings about Islam and about Muslims in India, also especially about Jamaat Islami. मैं आपसे शुक्रिया बजा लाता हूँ कि गोया आप हजरात ने ये मौका दिया कि जमात इस्लामी के ताल्लुक से मैं आपकी गलतफहमी को दूर करना चाहता था। अल्लाह ताला का शुक्र है कि आपने एक मौका दिया और मैंने उस गलतफहमी को दूर किया। Thank you.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே சமுதாய தலைவர்கள், அமைப்புகளுடைய தலைவர்கள் வந்து மிக சிறந்த கருத்துக்களை இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். எல்லோரும் பொதுவாக முஸ்லிம் சமூகத்தினுடைய கல்வியிலே பின்தங்கி இருப்பதனுடைய பிரச்சனைகளை, சவால்களையும் அது தீர்க்கப்பட வேண்டும் என்பதை பற்றியும் வலியுறுத்தி பேசியிருக்கின்றார்கள் என்பதை நாம் கேட்டோம். நாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 12க்கு மேற்பட்ட முஸ்லிம் அமைப்புகளை அழைத்தோம். ஜாக்கினுடைய தலைவரை அழைத்தோம், ஜமாத் உலமா தலைவர் அமைத்தோம், ஜமியத் உலமா இந்தினுடைய தலைவரை அழைத்தோம், இன்னும் பல தலைவர்களை நாம் அழைத்தோம். எதற்காக என்று சொன்னால், இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளிலே ஒற்றுமை என்பது மிக மிக அவசியமானதும் தேவையும் உள்ளதுமாக இருப்பதனாலே நாம் ஒரே மேடையிலிருந்து முஸ்லிம் சமூகத்தை குறித்து சிந்திப்போம், பேசுவோம் என்ற அடிப்படையிலே நாம் அழைத்திருந்தோம். ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கின்றார்கள். நமக்கு முன்பாக மிக சிறந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக மகிழ்ச்சியை தருகின்றது. அதே நேரத்திலே வராதவர்கள் என்ன காரணத்திற்காக வரவில்லை என்று சொல்லி நாம் அறிய மாட்டோம். அவர்களுக்கு முக்கியமான தவிர்க்க முடியாத பணிகளும் இருக்கலாம். ஆனாலும் கூட இன்னொரு முறை இன்ஷா அல்லாஹ் ஒரு கூட்டம் நடத்தினாலும், ஒரு மாநாடோ வேறு கருத்தரங்குமோ எந்த ஒரு நிகழ்வு நடத்தினாலும் நாம் மீண்டும் இந்த முஸ்லிம் தலைவர்களை, அமைப்பினர்களை அழைப்போம், பேசுவோம். அவர்கள் அழைத்தால் நாங்கள் செல்லுவோம், பேசுவோம், அழைப்போம். நாம் இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக என்றைக்கும் ஒரு முன்மாதிரியாக தாராளமாக இருப்போம் என்று நான் உங்களுக்கு முன்பாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களுடைய தனித்தன்மையை, ஐடென்டிட்டியை அழிப்பதற்காக இன்றைக்கு உலக அளவிலேயும் இந்திய அளவிலேயும் மிகப்பெரிய ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோரும் எப்பொழுது தொழ வேண்டும், உண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையில் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரிகின்றது. ஆனாலும் ஒரு சில நிமிடங்களிலே என்னுடைய கருத்துக்களை நான் முடிப்பதற்கு விரும்புகின்றேன். இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான இந்த பிரச்சனைகளிலே இஸ்லாம் என்பது இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை ரீதியான ஒரு மார்க்கமாக அதை பின்பற்றக்கூடிய இந்த மக்களாக இருப்பதன் காரணத்தினாலே ஒரு கொள்கை ரீதியான பிரச்சனையின் அடிப்படையிலே நம்முடைய தனித்தன்மையை அழிப்பதற்காக நம் மீது களங்கம் சுமத்தி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு மத்தியிலே ஒரு அவப்பெருவை உண்டாக்குவதற்காக இன்றைக்கு பெரும் பெரும் சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு போர் தளவாடங்கள் மூலமாக போராடுவதை விட மீடியாக்கள் மூலமாக போராடுவது என்பதுதான் இன்றைக்கு உலகத்தில் நடந்து வரக்கூடிய ஒரு செயல்முறையாக இருக்கின்றது. இன்னைக்கு நமக்கு மத்தியிலே பிரிண்ட் மீடியாவும் எலக்ட்ரானிக் மீடியாவும் மிகப்பெரிய அளவிலே இல்லாத காரணமாக இன்றைக்கு அவற்றை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய மேற்கத்தியமும் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வகுப்புவாத சங் பரிவாரனுடைய அமைப்புகளும் இன்னும் மேற்கத்திய ஊடகங்கள் என்ன சொல்கின்றதோ அதை அப்படியே காப்பையடிக்கக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்களும் நம்மை பற்றி தவறான செய்திகளை எல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இனி இந்த நாட்டிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக தவறாக சொல்லப்பட்டிருக்கிறது, இனியும் சொல்லப்படும். அப்போது முஸ்லிம்கள் எல்லோரும் இது போன்ற நிகழ்வுகள் எங்கோ நடந்தாலும் அது இஸ்லாமுக்கும் முஸ்லிம்களுக்கும் தொடர்புள்ளது என்று சொல்லக்கூடிய சந்தேகத்தை நீங்கள் ஒருபோதும் கொள்ளக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாம் யார் சதி செய்கின்றார்கள், யார் மீது திணிக்க பார்க்கிறார்கள் என்பதை குறித்து நீங்கள் நிதானமாக காத்திருக்க வேண்டும். முஸ்லிம் தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், அறிவுஜீவிகள், அறிஞர்கள் எல்லாரும் இன்றைக்கு உலகத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உற்று கவனிப்பது மட்டுமல்ல, இந்த முஸ்லிம் மக்களுக்கு உடனுக்குடன் அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக அவர்கள் முன்வர வேண்டும் என்பது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கின்றது என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆக இப்படிப்பட்ட இந்த ஒற்றுமைக்கான ஒரு முன்மாதிரியான இது போன்ற அமர்வுகளை நாம் தொடர்ந்து ஏற்படுத்துவதற்கும் முஸ்லிம் அமைப்புகளோடு என்றைக்கும் கலந்து பேசி அவர்களோடு ஆலோசித்து முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை தீர்வு கொள்வதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இறைவனுக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.